ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷமாக அமையப் போகிறது. இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலு அன்று நீ எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது. நிச்சயமாக நடக்கப் போகிறது. என் வாராகி தாயே, எனக்கு சரணாகதி என்று நீ என்னை தேடி வந்து விட்டாய். நானும் உன்னை மனதார என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். உன் தேவைகள் அறிந்து அதை நிறைவேற்றுவதுதானே ஒரு தாயின் கடமை. தங்கமே, என்னுடைய கடமையை நிறைவேற்ற நான் தயாராகிவிட்டேன். என் செல்ல பிள்ளையே, என் செல்வ குழந்தையே, நீ எதற்காக கலங்குகிறாய்? ஏன் என்மேல் கடிந்து கொள்கிறாய்? ஏன் என்மேல் கோபமாக இருக்கிறாய்? அதீத கோபத்தோடு இருக்கிறாய். உன் மனவேதனைகளை அனைத்தையும் இந்த தாய் அறிந்திருக்கிறேனே. வேதனைகளை என்ன தீர்க்க என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வைத்து கொள்வேனே. ஏன் இதில் சந்தேகம்? உனக்கு துணை யாரும் இல்லை என்று யார் சொன்னார்கள்? நீயாக வருத்தப்பட்டு கொள்ளலாமா? உனக்காக உன் தாய் நான் இருக்கிறேனே. எந்த நிமிடம் நீ என்னை அழைத்தாலும் அடுத்த கணமே ஓடோடி வந்து விடுவேனே. என் செல்ல பிள்ளை அல்லவா நீ, கண்ணீரை தொடச்சிக்கோ. எதற்கெடுத்தாலும் மனம் கலங்கி கண்ணீர் விட்டு கொண்டே இருக்கக்கூடாது. உன் கவலைகளை மறந்து விடு தங்கமே. நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை முழு மனதோடு செய். உன் தாய் உனக்கு துணையாக இருக்கிறேன் அல்லவா? எதற்காக இப்படி தயங்கிக்கிட்டே இருக்கிறாய்? என்னிட்ட என்னட்ட உன் கண் முன்னே தானே நான் இருக்கிறேன். நான் உன்னை பார்த்து கொண்டே தானே இருக்கிறேன். என் கண் பார்வையிலே தானே நீ இருக்கிறாய். என்னை மீறி உனக்கு எந்த துன்பம் நேரிடும்? யாரை நடக்கச் செய்வேன்? உனக்கு நல்லது எது கெட்டது எது என்று எனக்கு தெரியும். எனக்கு மட்டும்தான் தெரியும். பார் தங்கமே, இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலு அன்று உனக்கு அருமையான விடியலாக விடியப் போகிறது. நீ எதிர்பாராத மகிழ்ச்சியை கிடைக்கச் செய்யப் போகிறேன். திடீர் திருப்பம் ஏற்படும். அந்த திருப்பம் உன் வாழ்க்கையில் இருளை நீக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு அன்றைய நாளை காத்து கொண்டிரு. எதிர்பார்த்த மகிழ்வோடு காத்து கொண்டிரு. வெற்றி நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். நிச்சயம் நடந்தே தீரும். இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதற்கான நிகழ்வு நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக இரட்டிப்பாக என் பிள்ளைக்கு கிடைக்கப் போகிறது.
நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடந்துவிடும். எதிர்பாராத மகிழ்ச்சி ஒன்றும் நடந்துவிடும். சந்தோஷம்தானே. துன்பப்பட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உன்னிடம் இருந்து விலக்கி வைத்து விடுவேன். மேலும் என் பிள்ளைகளை நான் எப்போதும் துன்பப்பட செய்யவே மாட்டேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடங்கள் ஏற்படுவது போலத்தான் இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக நீ எடுத்துக்கொள்ளக்கூடாதே. முயற்சிக்கான படிக்கட்டுகள் என்று எடுத்துக்கொள்ளேன். எடுத்து வைக்கும் அடி வெற்றி படிக்கட்டு என்று எடுத்துக்கொள்ளேன். வாழ்க்கையில் நீ சாதிக்கணும் தங்கமே, நிச்சயம் சாதித்தே ஆகணும். சாதிப்பதற்கு இன்னும் எவ்வளவோ உள்ளது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டுமே போதாது. உனக்கு எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் வழி உண்டு. அதை உனக்கு நான் ஏற்படுத்தி தருகிறேன். சாமர்த்தியம், திறமை, மாற்றம் என பல வாய்ப்புகளை முழுமையாக அறிந்து கொள்ளாமல் இருந்து விடக்கூடாது. நீ உனக்குள் இருக்கும் சக்திகளை, திறமைகளை வெளிப்படுத்தும் தைரியம் உனக்கு வேண்டும் தங்கமே. உன் எதிர்காலம், உன் விருப்பமெல்லாம் உன் கையில் தானே இருக்கிறது. உன்னை யார் முன்னும் நான் தாழ்ந்து போக ஒருபோதும் விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும். அதை நான் பார்க்கணும். என் பிள்ளையை பார்த்து நான் ரசிக்கணும், சந்தோஷப்படணும். எட்டாத உயரத்திற்கு செல்லப் போகிறாய். புகழின் உச்சிக்கு உன்னை கொண்டு செல்லப் போகிறேன். இந்த தாய் உன் ஆசைகளை நிறைவேற்றி வைப்பேன். எதை பற்றியும் யோசிக்காமல் உன்னுடைய லட்சியம் என்னவோ, உன்னுடைய எண்ணங்கள் என்னவோ அதை நோக்கி முன்னோக்கி சென்று கொண்டே இரு. நான் படைத்த படைப்பில் நீயும் திறமைசாலிதான். மற்றவங்க மதிக்கும்படி வியக்கும்படி உன் வாழ்க்கையும் மாறும். உன்னை எப்போதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமையை அறியும் நேரம் வந்துவிட்டதே. இனி உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறதே. இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலுக்குள் உன் வாழ்வில் புதிய மாற்றம் ஏற்பட போகிறதே. இதுவரை கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய், கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். அப்படி இருந்த உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. நல்ல மாற்றம், பெரும் மாற்றம், அற்புத மாற்றம் ஏற்பட போகிறது. உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வேன் என்று இந்த தாய் வாக்கு கொடுத்தேன் அல்லவா? அந்த நல்ல நேரம் இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலு. நீ எதற்காகவும் பயப்படக்கூடாது. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் வாராகி தாய் வந்து அமர்ந்து விட்டேன். கெட்ட நிகழ்வுகளை உன் வாழ்க்கையில் நுழைய விடவே மாட்டேன். எப்போதுதான் என் வாழ்க்கை மாறுமோ தாயி என்று நினைத்த உன் வாழ்க்கையை நான் மாற்றித் தரப்போகிறேன். வரும் இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலுக்குள் எல்லாம் நிச்சயம் நல்லதாக நன்மையாக மாறும். இனி எல்லா வளமும் பெற்று ஆரோக்கியம் பெற்று பூரண நலத்தோடு சந்தோஷமாக என் பிள்ளையான நீ வாராகி தாயின் ஆசியோடு அருளோடு வாழப்போகிறாய்.
இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலு அன்று உன் வாழ்க்கையில் அழகான தொடக்கம் ஆரம்பமாகிவிடும். அதற்கடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உன் கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாகவும் உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் ஆரம்பமாக இருக்கப் போகிறது. நீ வருத்தப்பட்டது எல்லாம் காணாமல் போய்விடும். நிம்மதியாக இரு. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் இந்த தாய் பாதுகாவலனாக இருப்பேன். அனைத்தும் நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். நல்லதையே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதை தரப்போகிறேன், நல்லதை செய்து கொடுக்கப் போகிறேன், நல்லதை முடித்து கொடுக்கப் போகிறேன், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பிக்கப் போகிறேன். புரியாத புதிர்க்கு விடை தந்து உன்னிடம் மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேன். இது நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதைவிட அதை விட அதிகமாகவே உனக்கு அனைத்தும் நிச்சயமாக இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலுக்குள் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய நிம்மதியும் பல மடங்காக கிடைக்கப் போகிறது. சந்தோஷமும் கூட பல மடங்காக கிடைக்கப் போகிறது. நோய் இல்லாத வாழ்க்கை வாழப்போகிறாய். கடன் இல்லாத வாழ்க்கை வாழப்போகிறாய். சந்தோஷமான குடும்பமாக குடும்பத்தை நடத்தப் போகிறாய். வளமான முன்னேற்றத்தோடு வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இது அனைத்தும் வந்தடைய போகிறது. பார், இன்னும் ஐந்து நாட்களுக்குள் எத்தனை மாற்றம் நடக்கப் போகிறது என்று பார். இது சாதாரண வாக்கல்ல, உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. உனக்கான வாழ்க்கை சுகமாக சுபமாக வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையை அழகாக தொடரப் போகிறாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.